அதிகரிக்கும் நாய்க்கடி சம்பவங்கள் எதிரொலி. 7/9/2025 தினத்தந்தி செய்திகள். வாங்க அப்படியே செய்தி உள்ள போவோம். This one, okay, போலாமா? சென்னை செப்டம்பர் 7. ஓகேவா? அதிகரிக்கும் நாய்க்கடி சம்பவங்கள் எதிரொலி. ரேபிஸ் தடுப்பு ஊசி செலுத்தும் குழந்தைகளின் எண்ணிக்கை 2 மடங்காக அதிகரிப்பு. சென்னையில் அதிகரிக்கும் நாய்க்கடி சம்பவங்கள் எதிரொலியாக ரேபிஸ் தடுப்பூசி செலுத்திக் கொள்ளும் குழந்தைகளின் எண்ணிக்கை 2 மடங்காக அதிகரித்து உள்ளது. தடுப்பூசி செலுத்தாமல் அலட்சியம். சென்னையில் நாய்க்கடி சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. தெருக்களில் விளையாடும் குழந்தைகளையும் வீட்டில் வளர்ப்பு நாய்களுடன் விளையாடும் குழந்தைகளையும் நாய்கள் கடிக்கும் அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நாய்கள் கடித்தால் உடனே ஆஸ்பத்திரிகளுக்கு சென்று ரேபிஸ் தடுப்பு ஊசி செலுத்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் ரேபிஸ் தொற்று ஏற்பட்டு அபாயம் உள்ளதாக டாக்டர்கள் எச்சரித்து வருகின்றனர். இருப்பினும் ஒரு சிலர் நாய் கடித்தால் அதற்கு முறையாக தடுப்பூசி செலுத்தாமல் அலட்சியம் காட்டி வருகிறார்கள். 231 குழந்தைகளுக்கு தடுப்பூசி. தற்போது ரேபிஸ் தடுப்பு ஊசியின் அவசியத்தை புரிந்து கொண்டு ஏராளமானோர் தடுப்பூசி செலுத்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். சென்னை எழும்பூர் அரசு குழந்தைகள் நல ஆஸ்பத்திரியில் வழக்கத்தை விட கடந்த மாதம் 2 மடங்கு அதிகமான குழந்தைகள் ரேபிஸ் தடுப்பு ஊசி செலுத்தி உள்ளதாக டாக்டர்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக ஆஸ்பத்திரியின் தடுப்பூசி பிரிவு அதிகாரி ஒருவர் கூறியதாவது: எழும்பூர் அரசு குழந்தைகள் நல ஆஸ்பத்திரியில் தினமும் 30 முதல் 35 பேருக்கு நாய்க்கடிக்கு ரேபிஸ் தடுப்பு ஊசி செலுத்துகிறோம். கடந்த ஜனவரி முதல் ஜூலை மாதம் வரை சுமார் 231 குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்தி உள்ளோம். நாய் கடித்தால் எவ்வளவு ஆழத்துக்கு கடித்து உள்ளது என பார்த்து அதற்கு ஏற்றவாறு சிகிச்சைகள் அளிக்கப்படுகிறது. ஒரு சிலர் சிறிய அளவு தான் நாய் கடித்து உள்ளது, இதனால் என்ன பிரச்சனை வரும் என நினைத்து ரேபிஸ் தடுப்பூசி செலுத்திக் கொள்வது இல்லை. இதனால் ரேபிஸ் தொற்று ஏற்பட்டு ஒரு சில சமயங்களில் குழந்தைகள் உயிரிழக்கும் அபாயம் ஏற்படுகிறது.
நாய்க்கடி சம்பவங்கள் தொடர்பாக மக்களிடம் விழிப்புணர்வு அதிகரித்து உள்ளது. அதன் வெளிப்பாடாக கடந்த ஜூலை மாதத்தை விட ஆகஸ்ட் மாதத்தில் ரேபிஸ் தடுப்பு ஊசி செலுத்திக் கொள்பவர்களின் எண்ணிக்கை 2 மடங்கு அதிகரித்து உள்ளது. 63 குழந்தைகள் ரேபிஸ் தடுப்பு ஊசி செலுத்தி உள்ளனர். இவ்வாறு அவர் கூறினார். 2 குழந்தைகளுக்கு பூனை கடி. சென்னையில் நாய்க்கடி சம்பவங்கள் அதிகரித்து வரும் அதே வேளையில் மறுபுறம் சத்தமே இல்லாமல் பூனைக்கடி சம்பவங்களும் அரங்கேறி வருகிறது. சென்னை எழும்பூர் குழந்தைகள் நல ஆஸ்பத்திரியில் நடப்பு ஆண்டில் 2 குழந்தைகளுக்கு பூனை கடித்ததால் ஏற்பட்ட காயத்துக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு உள்ளது. மேலும் அவர்களுக்கு தொற்று பரவாமல் இருக்க ரேபஸ் தடுப்பு ஊசியும் செலுத்தப்பட்டு உள்ளதாக டாக்டர்கள் தெரிவித்தனர்.